ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஸ்நாக்ஸ் வீடியோ தான். பருப்பு வடை. ஆனால் பருப்பு வந்துட்டு எப்போ ஊற வச்சோம்னா ஈவினிங் ஊற வச்சது. இப்போ மணி 7 மணி ஆயிடுச்சு. சரி வேணாமே, ஸ்நாக்ஸ் வேணாமே, டிஃபன் டைம் ஆயிடுச்சு, டிஃபன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது பசங்க என்ன சொன்னாங்கன்னா, கண்டிப்பாக வடை எங்களுக்கு வேணும், ஸ்நாக்ஸ் வேணும், டிஃபன் கூட வேணாம், ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டனால சரி ஓகே வாங்க பண்ணிடலாம் அப்படின்னு வந்தாச்சு. இந்த வடையில் என்ன ஸ்பெஷல்னா, நீங்கள் கீரை வடை பார்த்துருப்பீங்க, ஆனால் இது வந்துட்டு சொரக்காய் வடை. இந்த சொரக்காய் போட்டு யாரெல்லாம் வடை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு தெரியாது. யாரெல்லாம் பண்ணியிருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள். பண்ணாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பருப்பு வடைக்கு வந்துட்டு 100 கிராம் போல் கடலைப்பருப்பு நான் ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறிச்சு, க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு சொரக்காய் வந்துட்டு குட்டி சொரக்காயில் ஒரு பாதி, இது எவ்வளோ இருக்கும்னா ஒரு 150 கிராம் இருக்கும் சொரக்காய். ஒரு பெரிய வெங்காயம் வந்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ரெண்டையும் சாப் பண்ணிவிட்டு பருப்பு ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு நான் வந்து காமிக்கிறேன். சூப்பராக சாப் ஆயிடுச்சு. இதை ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். பருப்புலாம் அரைச்சாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பருப்பு கூட உப்பு போட்டு நான் அரைச்சிட்டேன், கல் உப்பு போட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லைட்டாக காஞ்ச மிளகாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, பெருங்காயத்தூள் கொஞ்சம், சாப் பண்ண சொரக்காய் கொஞ்சம் நிறையவே போட்டுக்கலாம். இது நீர்க்காய் தான், நல்லாயிருக்கும் உடம்புக்கு நல்லது தான். வெங்காயமும் பச்சை மிளகாயும் சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்ம வீட்டில், இது நம்ம வீட்டு ஸ்பெஷல். வாழைப்பூ வடை, கீரை வடையெல்லாம் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. இது பண்ணியிருக்கீங்களா என்னன்னு தெரில, இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இல்லை இந்த டிஷ் நல்லா இல்லை அப்படின்னா நான் வீடியோவில் போட மாட்டேன். நல்லா இருக்க டிஷ் மட்டும்தான் போடுறது. இது நம்ம வீட்டு ஃபேவரட் டிஷ்ஷு. சொரக்காய் வந்துட்டு சாம்பார்லேயோ குழம்புலையோ போட்டு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க குழந்தைங்க. இந்த மாதிரி இன்டைரக்டாக அவங்களுக்கு பிடிச்சமான ஒரு ரெசிப்பியில் நம்ம போட்டு கொடுத்துட்டோம்னா அது இருக்கிறதே தெரியாது, விரும்பி சாப்பிட்ருவாங்க. அதுக்காண்டியாவது பண்ணி கொடுங்க. நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ வடை போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, வடை போட்டு எடுத்துக்கலாம்.
வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா வடையும் போட்டு காமிக்கிறேன். வடையெல்லாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு வந்துட்டு ஒரு சூப்பரான காஃபி ஒன்று குடிச்சிட்டே வடை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி கூட ரெடி ஆயாச்சு. இது என்னன்னா, இது வந்துட்டு போன வாரம் எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டு கொலம்பியன் காஃபி, இது வந்துட்டு கொலம்பியன் இன்ஸ்டன்ட் காஃபி அமெரிக்காவிலேருந்து வாங்கிட்டு போன வாரம் சாக்லேட்டு காஃபிலாம் வந்துட்டு கொரியர் பண்ணி விட்டாங்க. ஒரு வாரம் முன்னாடியே வந்துருச்சு. இன்னும் ஒரு 10 நாள் கழித்து வந்துடுவாங்க. அதனால் முன்னாடியே கொரியர் பண்ணி விட்டாங்க நமக்கு. நாங்கள் இங்கே பாருங்கள் இவ்வளோ காலி பண்ணிட்டோம். ஆனால் காஃபி வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அந்த வடைக்கு வந்துட்டு ஒரு சூப்பரான காஃபி ஒன்று போட்டு வடை சாப்பிட்லாம். குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் காஃபி பவுட்ரு போட்டுக்கலாம். இது ரொம்ப நல்லா இருக்கவும் வரும்போது இதே மாதிரி இன்னும் 2 வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன் நான். இந்த காஃபி தூள் இன்னும் 2 பாட்டில் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். முடிஞ்சுன்னா வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காஃபி போட்டுக்கலாம். பால் ஆல்ரெடி நான் காய வச்சு வச்சிட்டேன். போட்டு நல்லா கலந்து விட்டு காஃபி சாப்பிட்டே வடை குடிச்சு காஃபி குடிச்சிட்டே வடை சாப்பிட்டுக்கலாம். வாய் கொளருது ரொம்ப. காஃபி வந்துட்டு என்னோடய ஃபேவரட். டீயை விட காஃபி தான் ரொம்ப பிடிக்கும். காஃபியை பார்க்கும் போதே வாய் உளருது பாருங்கள். சரி, ஓகே. வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டுக்கலாம். காஃபியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டீயை விட காஃபி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காஃபி போடும்போதே வாய் எவ்வளோ வளர்ச்சி பார்த்தீங்களா, அவ்வளோ பிடிக்கும். காஃபி வந்துட்டு எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ஃபேவரெட்டு. நான் எப்படி சாப்பிடுவேன்னா வடை, இது ஒரு அடி வடை, ஒரு சிப்பு காஃபி, அந்த மாதிரி குடிச்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. எப்போ சாப்பிட்டாலும் நாங்கள் அந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். வடை நிஜமாவே சூப்பராக இருக்குது, சுரக்காய் போட்ட வடை. யாரெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இந்த வடையிலே நிறைய வெரைட்டி இருக்குது. இனி வர நாட்களில் நான் வந்துட்டு அதை சொல்லித்தரேன். நிறையா வெரைட்டி வந்துட்டு ஒவ்வொன்றா ஒவ்வொரு வீடியோவில் ஒவ்வொரு வெரைட்டி உங்களுக்கு நான் கற்றுத்தரேன்.
ஓகே, நான் காஃபி வடை சாப்பிட்டு காஃபி குடிக்க போகிறேன். நம்ம Dindigul Friends சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தால் அவங்க மொபைலையும் வாங்கிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் நாளை ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.